வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 18 ஏக்கரு கொரவப்பட்டி அப்படிங்கிற வந்து ஒரு அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நல்ல ரோடு பேஸ்லேயே இருக்குதுன்னு வைங்களேன். ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டுக்கு ஒரு 1500 அடிக்கு மேலே வரும். கரூர்லேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர். பூமி வந்து சைட் போட்டோம்னா சூப்பராக வந்து போயிடும். ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு, நல்ல ஒரு ப்ரொமோட்டரை எடுத்து பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டி விற்கிற மாதிரி இருந்துச்சு பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைட்டெல்லாம் போட்டு வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. பார்ப்போம், பூமிக்குள்ளே இருக்கும். நல்ல ஒரு அருமையான பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு அட்டகாசமான பூமி. ஏன்னா கரூர் மாவட்டத்துலேயே ஒரு பெரிய சைட்டு 18 ஏக்கரு 50 லட்ச ரூபா அப்படிங்கிறது 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டு தான். நம்ம பூமி வந்து பார்த்திங்கன்னா இதோடு வந்து முடிஞ்சுது. இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமி வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்குமே வந்து போகும்னு வச்சுக்கோங்களேன். போகுது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. இந்த 18 ஏக்கர் அந்த கடைசி வரைக்குமே போகுது பூமி. இதான் பார்த்திங்கன்னா கொரவப்பட்டி ஊர் பஸ் ஸ்டாப்பு. இதிலிருந்து தான் நாம் வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்கு வந்து போனோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம கரூருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் தான் கரூருக்கு. இப்போ இங்கேருந்து நாம் வந்து கரூர் இந்த ரோடு வந்து கரூர்லேருந்து வர ஈசநத்தம் ரோடு. நம்ம இடத்துக்கு வந்து பக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைட்டு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பையெல்லாம் வீடெல்லாம் ஆகி எல்லாம் மக்கள்லாம் வந்து குடி வந்துட்டாங்க. அதனால் நம்ம 18 ஏக்கர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்லாம் பண்ணாங்கன்னா ஈஸியாக சைட்டு வந்து சேல் ஆயிரும். நல்லா பார்த்திங்கன்னா எல்லா இடமும் நம்ம பக்கத்தாலேயே, நம்ம சைட்டுக்கு பக்கத்தாலேயே வந்து இவ்வளோ பெரிய சைட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேல்ஸு ஆகிருக்குது. மக்கள்லாம் இப்பயே வந்து குடி வந்துட்டாங்க. பட்டி கோடங்கைப்பட்டி ஊர்.
இப்போ நம்ம பைபாஸ் வந்து டச் பண்ண போகிறோம். கோடாங்கிப்பட்டி உள்ளுக்குள்ளே வர ரோட்டுக்கு மெயின் ரோடு வர பைபாஸ். இப்போ பைபாஸ் டச் பண்ணியாச்சு. இப்போ லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக கரூர்.
ஸ்ட்ரைட்டாக ரைட்டில் திருச்சி, லெஃப்டில்.
ரைட்டில் வந்து திருச்சி, லெஃப்டில் வந்து கரூர். திண்டுக்கல் பைபாஸ் வந்துட்டோம். இந்த ரோட்டில் தான் நாம் வந்து வந்தோம். இப்போ அப்படியே அந்த பைபாஸ்லேருந்து அப்படியே ரைட்டு கட் பண்ணி போனோம்னா கரூர்.